வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். பாடசாலைகளில் டெங்கு ஒழிப்பு வேலை திட்டம் முன்னெடுப்பு. பேருந்து கட்டணம் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. பொது கல்வியில் ஏற்பட போகும் மாற்றம் கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. ஈரானுடன் இன்றும் பேச்சுவார்த்தை. இனி விரிவான செய்திகள். ஜூலை 1ஆம் தேதி முதல் பேருந்து கட்டணம் 2.5% குறைக்கப்படும் என தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு அறிவித்துள்ளது. மேலும் குறைந்தபட்ச கட்டணங்களில் எவ்வித திருத்தமும் இருக்காது எனவும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளிலும் எதிர்வரும் ஜூலை மாதம் 9ஆம் தேதி டெங்கு ஒழிப்பு வேலை திட்டத்தினை முன்னெடுப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது பரவி வரும் டெங்கு மற்றும் சிக்கின்கூனியா நோய்களின் பரவலை கட்டுப்படுத்தும் நோக்கில் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளது. கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு மற்றும் கிளீன் ஸ்ரீலங்கா செயலகம் இணைந்து இந்த வேலை திட்டத்தினை முன்னெடுக்க உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. அன்றைய தினம் நோய் பரவாமல் தடுத்தல், நுளம்பு உற்பத்தியாகும் இடங்களை கண்டறிந்து அவற்றை அகற்றுதல் உள்ளிட்ட பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளது. இந்த வேலை திட்டத்திற்கு சுகாதார அமைச்சு மற்றும் அதனுடன் இணைந்த நிறுவனங்கள், காவல்துறை, முப்படை உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரது ஆதரவை பெறுவதற்கும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் எதிர்காலத்தில் இந்த வேலை திட்டத்தினை ஆசிரியர் பயிற்சி கலாசாலைகள் மற்றும் தொழிற்கல்வி நிறுவனங்களிலும் செயற்படுத்துவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. இலங்கையில் பொது கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் பொது கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்தை செயல்படுத்துவதற்காக சீன மக்கள் குடியரசு 20 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஜனாதிபதியின் சீனாவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தின் போது இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. அதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் கருணியால் முன்மொழியப்பட்ட திட்டத்தின் மூலம் 500 தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் திட்டத்தின் கீழ் ஒரு மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறையையும் வழங்கவும், நெட்வொர்க் செயற்பாடு மேலாண்மை அலகு, திட்ட செயல்பாட்டு அறை மற்றும் மாநாட்டு அறையை இசுருபாய வளாகத்தில் நிறுவவும் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது.
இனி வெளிநாட்டு செய்திகள். ஈரானின் அணு ஆயுதங்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தை அடுத்த வாரம் இடம்பெறும் என அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். நோட்டோ உச்சி மாநாட்டில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதல்கள் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான போரை விரைவில் முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உதவியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தங்களின் குண்டுகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை பேரழிவிற்கு உட்படுத்தியதாகவும் அதன் விளைவுகள் அனைவருக்கும் சிறந்த வெற்றியாகும் எனவும் அமெரிக்கா ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் அணுவாயுதங்கள் உருவாக்குவதற்கான ஈரானின் பயணம் பல மாதங்கள் பின்னோக்கி சென்றுள்ளதாக கூறும் அமெரிக்க பாதுகாப்பு புலனாய்வு அமைப்பின் ஆரம்ப மதிப்பீட்டை டொனால்ட் ட்ரம்ப் புறக்கணித்துள்ளார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.